நீங்க நவராத்திரி எல்லாம் பண்ணுவீங்களா?
எனக்கு நவராத்திரி நான் அம்மாக்காக அந்த பூஜை புனஸ்காரம் இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. அதனால் நான் சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் நான் இது வரைக்கும் குழுன்றது நான் வச்சது கிடையாது.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இனிப்பும் இந்த பிளவுஸ் பிட்டு சுமங்கலி செட்டெல்லாம் கொடுப்பாங்க, அது ஏமா கொடுக்குறாங்க?
அது வந்து சுபமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறதே வந்து அம்மா, அம்மாவுடைய பேரே வந்து காளி தான். அவங்களுடைய மாங்கல்யம் வந்து என்றைக்குமே வந்து மாங்கல்யத்துக்கு எந்த ஒரு பங்கங்கள் ஏற்படக்கூடாது.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட் கிங்கினி அம்மா இருக்காங்க. ஸோ நிறைய பதிவுகளை நம்மளோட YouTamil Bakthi நேயர்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ நடுவில் அம்மா வந்து ஊர்ல இல்லாதனால நம்மளால எடுக்க முடியல, இப்போ வந்துட்டாங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா. வணக்கம்மா.
ஸோ ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்த்துருக்கோம். எப்படி இருந்தது உங்களோட ஊர் பயணம் எல்லாம்?
நிறைய பேருக்கு வந்து இந்த ஊரில் போய் பெங்களூர், பூனா எங்கெங்கேயோ கூப்பிட்டுருக்குறாங்க பூஜை புனஸ்காரத்துக்கு. எல்லாத்துக்குமே போய் நானே செஞ்சேன். வர முடியாத சூழ்நிலையாக இருக்கிறவங்களுக்கு நான் போய் செஞ்சு கொடுத்துட்டு காப்பாற்றிலாம் வந்திருக்கிறேன்.
சூப்பர்மா. ஸோ நிறைய உங்களோட விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துறோம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அம்மா, இப்போ பொதுவாக நவராத்திரி ஆரம்பிச்சிருச்சு இல்லையா?
ஆமாம்
நவராத்திரினாலே எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கொலு எல்லாம் வைப்பாங்க, இனிப்பு கொடுப்பாங்க, சுமங்கலி செட்டு, இந்த பிளவுஸ் பிட்லாம் கொடுப்பாங்க இல்லையாம்மா?
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், உண்மை.
நீங்க பண்ணாத பூஜை புனஸ்காரம் சாங்கிய வழிபாடே கிடையாது.
கண்டிப்பாக.
நீங்க நவராத்திரி எல்லாம் பண்ணுவீங்களா?
எனக்கு நவராத்திரி நான் அம்மாக்காக அந்த பூஜை புனஸ்காரம் இது வரைக்கும் நான் பண்ணதில்லை.
ம்.
என்னுடைய சரித்திர நான் என்னுடைய சரித்திரத்தில் சொல்கிறேன். ஆனால் எங்கள் ஆளுங்க எல்லாருமே பண்ணுவாங்க. ஒரு சில விஷயங்கள் நடக்கிற விஷயங்கள்ல பண்ணுவாங்க. நான் வந்து பண்ணாத விஷயம் ஏன்னா, நம்ம அம்மாவுக்கு வந்து ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது, இந்த மாதிரி கவுச்சு கொடுக்கறதுனால கொலுன்னும் போது அதில் அனைத்து தெய்வமே அனைத்து தெய்வங்களும் அதில் வந்து சாத்தியமாயிடுறாங்க. நம்ம அந்த சாத்தியம் பண்ணும் போது இந்த கவுச்சு கொடுக்குற தெய்வத்துக்கு அது வந்து ஏர்வையாக இருக்காதுன்றது எனக்கு எனக்கு படுது. எனக்கு யாரும் குரு கிடையாது. இந்த பூஜை புனஸ்காரத்தில் எனக்கு யாரும் குரு இல்லை, நானாக தான் எல்லாமே பண்ணிக்கிறது. அதனால் நான் சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் நான் இது வரைக்கும் குருன்றது நான் வச்சது கிடையாது.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இனிப்பும் இந்த பிளவுஸ் பிட்டு சுமங்கலி செட்டெல்லாம் கொடுப்பாங்க, அது ஏமா கொடுக்குறாங்க?
அது வந்து சுபமாக இருக்கணும். அவங்களுடைய மாங்கல்யம் வந்து என்றைக்குமே வந்து மாங்கல்யத்துக்கு எந்த ஒரு பங்கங்கள் ஏற்படக்கூடாது. அவங்க வந்து என்றைக்குமே மகாலட்சுமியாக இருக்கணும். இப்போ ஒரு வெளியே ஒருத்தர் ஒருத்தர் போகிறாங்கனாக்கா, அவங்க எதிர்க்க வந்தாங்கனாக்கா, சுமங்கலி எதிர்க்க வந்தாங்கனாக்கா, அவங்கள பார்த்த உடனே போகிற காரியம் பத்து ரூபாய் சம்பாதிக்கிறவங்க இருபது ரூபாய் சம்பாதிப்பாங்க.
அந்த சங் அந்த சம்பிரதாயம்லாம் வந்து கரெக்டாக நடக்கணுன்றதுக்காக தான் வருஷத்தில் ஒரு நாள் கொலு வச்சு எல்லாருக்குமே இந்த பூஜை புனஸ்காரத்தில் தாலி, தாலி கயிறு, குங்குமம், மஞ்சள், ஒரு ஜாக்கெட்டு பிட்டு, முடிஞ்ச நல்லா வசதியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு வெள்ளி காயின் வச்சு கூட எல்லாருக்குமே கொடுப்பாங்க.
ஆ. இது நான் கேட்கணுன்ட்டு இருந்தேன். நிறைய பேர் சொல்லுவாங்கம்மா, அதாவது இந்த மாதிரி சுமங்கலி செட்டோட வந்து வசதி இருந்தா வெள்ளி காயின் வச்சு கொடுங்க அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, அது ஏமா?
மகாலட்சுமி போ மகாலட்சுமி அது வந்து மகாலட்சுமி வந்து அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வந்து நல்லா ஆஹா ஓஹோன்னு வாழணுன்றதுக்காக.
ம்
நான் பூஜை புனஸ்காரம் பண்ணுறேன், இப்போ நான் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. அப்படி இல்லை, நம்மளை நாடி வர்ற எல்லாருமே நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் வெள்ளி பொருள் வச்சு அதை கொடுத்தாக்கா அவங்களும் நல்லா இருப்பாங்க. அவங்களும் சொந்த மண், சொந்த ஒரு தொழில், அதான் நிரந்தரமான ஒரு தொழில், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கணும்.
ம்
நம்ம பாக்கியங்கள், நம்ம மா நம்ம மாங்கல்யத்தோட பாக்கியம் வந்து நிலையாக இருக்கணுன்றதுக்காகத்தான் இந்த பூஜையை நடத்துகிறாங்க.
ஆ
இந்த சுமங்கலி பூஜையை நடத்துறது. இது ஒரு சுமங்கலி பூஜை மாதிரி தான் இது.
ஓகே. இப்போ வெ- வெள்ளி வைக்க முடியாதவங்க வந்து ஐம்பொன்ல ஏதாவது வைங்கன்றாங்களேம்மா, ஐம்பொன்னுக்கு என்ன பவர்?
ஐம்பொன்னில் வந்து ஐம்பூதத்தையும் அடக்கிற சக்தி அதுக்கு உண்டு. இப்போ வெள்ளினாக்கா அதில் வெறும் வெள்ளி மட்டும்தான் இருக்கும். அம்மாவுடைய முகம் இருக்கும், அதில் அம்மாவோட உருவம் இருக்கும், தாமரையில் அம்மா உட்காந்து இருப்பாள். ஆனால் ஐ ஐம்பொண்ணு அப்படின்னும் போது அதில் அஞ்சு பூதங்களும் அடங்கி இருக்குது. காக்கிறது இருக்குது, அழிக்கிறதுக்கு இருக்குது, உயிர் கொடுக்கறது இருக்குது, உயிர் எடுக்கிறது இருக்குது. அந்த மாதிரி எடுத்து அஞ்சு பூதங்கள் அதில் அடங்கி இருக்குது. அதில் அம்மா அதில் ஆட்சி, அவளுடைய ஆட்சி வந்து அதில் பிரதிஷ்டமாக உக்காந்ததுனால தான் ஐம்பொன் பொருள் கொடுக்குறது.
ஓஹோ.
கொடுத்தா அவங்க விருத்திக்கு வருவாங்க. குடும்பத்தில் எந்த கஷ்டங்கள், இன்பம் துன்பம், வலி வேதனை எதுவாக இருந்தாலும் அந்த ஐம்பொன் பொருளாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், வச்சு ஒரு பொருள் நம்ம அதை குங்கும மஞ்சாலை வச்சு கொடுத்தாருனாக்கா அவங்க வந்து ஒரு சொந்த வீடு கட்டுற அளவுக்கு அவங்க நல்லா வளருவாங்க.
இந்த இனிப்பு வந்து சுக்கிரனுக்குரியது. ஸோ வீட்டுக்கு வரவங்க வந்து இந்த இனிப்பு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுங்க, கொடுத்தீங்கன்னா வந்து உங்க வீட்லயும் செல்வம் செழிக்கும், வந்துட்டு போறவங்க வீட்லயும் செல்வம் செழிக்கும்ன்றத ஐதீகமா ஃபாலோ பண்றதா இல்ல அதுக்கு ஏதாவது ஒரு கதை இருக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது காலங்காலமாக வந்து பாரம்பரியமாக வருது, பாரம்பரியமாக வருது. ஒரு வீட்டுக்கு போனாக்கா ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கணும். அப்படி இல்லையா அவங்க கொடுக்குற சாப்பாடோ இல்லை, இப்போது பசின்னு ஒருத்தர் ஒருத்தர் கேட்குறாங்க, சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டாங்கனாக்கா அவங்களுக்கு உங்களுக்கு சாப்பாடு போட விருப்பம் இல்லைன்னு அர்த்தம்.
ஆ
சாப்பாடை போட்ட மாதிரி சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்கனாக்கா உங்கள் மேலே அவங்களுக்கு பாசம் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி
சாப்பிட்டு போமான்னு சொன்னாங்கன்னா
சாப்பிட்டு போமா அப்படின்னு சொல்கிறது தப்பு.
ஆ ஆ
சாப்பிட்டு போமா, சாப்பாடு போடவா அப்படின்னு கேட்டால் தப்பு. சாப்பிடுமா இருமா சாப்பாடு போடுறேன் போட்டமா அப்படின்னாக்கா அவங்க மனசில் வந்து எதுவுமே இல்லை. அவங்க மனசில் வஞ்சம் இல்லாத அவங்க வந்து அந்த குடும்பத்தை வந்து சேர்த்து பிடிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒரு வீட்டுக்கு போகிறப்போ ஒரு குடும்பம் வந்து நம்மளுக்கு ஒன்று பாசமாக இருக்கணும், அவங்க தெய்வம் நம்மளுக்கு தேவை, நம்ம தெய்வம் அவங்களுக்கு தேவை, இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லைன்றதை நினச்சி பார்க்குறவங்க தான் போனாக்கா இந்த சாக்லேட் கொடுக்கறது, ஸ்வீட் கொடுக்கறது, இதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து தித்திப்பாகவே இருக்கட்டும், இனிப்பாகவே இருக்கட்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த விஷயங்களுக்கு பண்ணுறது.
இப்போ நீங்க சொல்றத வச்சு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டே இருக்கு, எந்த விஷயமா இருந்தாலும் இனிப்போட கொண்டாடு அப்படின்வாங்க.
கண்டிப்பாக.
அந்த இனிப்புக்கு அந்த அளவுக்கு என்னம்மா மகத்துவம்?
இப்போது உங்ககிட்ட மிளகாத்தூளை கொடுத்தா நீ சாப்பிடுவ, சாப்பிட்டு என்ன கேட்ப?
தண்ணி குடு கார் அடிக்குதுன்னு.
காரமாக இருக்குது தண்ணி கொடுமா எனக்கு அப்படின்னுவேன். ஸ்வீட் கொடுத்தா என்ன பண்ணுவேன்? எங்கம்மா வாங்கினேன் இந்த ஸ்வீட்டு, சூப்பராக இருக்குதுமா.
ஆமா.
அப்போ அந்த பேர் வரணுன்றதுக்காக தான் ஸ்வீட் கொடுக்குறது.
ம்.
ஸ்வீட்டுன்றது ஒரு இனிப்பான விஷயம். காரன்றது நாக்குக்கு மட்டும்தான் தெரியும், ஸ்வீட்டுன்றது முப்பத்தி ரெண்டு பல்லுக்கும் தெரியும். உண்மையா இல்லையா?
கரெக்ட் தான்.
அது மட்டும் நாக்கு மட்டுமா ருசி பார்க்குது, முப்பத்தி ரெண்டு பல்லுலேயும் அது அது நடமாடுது. அப்படின்னும் போது ஸ்வீட் கொடுத்தாக்கா எல்லாமே வந்து பெரிய மலையாக வர்ற விஷயம் கூட சாலாகி அவங்க வந்து சமாதானத்துக்கு வந்துடுவாங்க. அதனால தான் ஸ்வீட் கொடு.
இப்போ அந்த மாதிரி இத்தனை படி வைக்கணும்ன்றது ஏதாவது ஐதீகம் இருக்காமா?
ஐதீகம் இருக்குதா அப்படின்னும் போது வந்து அந்த பூஜை புனஸ்காரங்கள் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். இதுக்கு எனக்கு விடை தெரியாது, ஏன்னா நான் பண்ணது இல்லை.
இப்போ நீங்க வந்து தெய்வத்துக்கு வந்து மாமிசம் படைக்கிறீங்கன்றதுனால நீங்க கொலுவெல்லாம் வைக்கிறது இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக வைக்கல.
இப்போ மத்த திருநங்கை எல்லாம் வந்து வைப்பாங்களா?
மற்ற திருநங்கைன்னா ஒரு சில பேர் தான் வைப்பாங்க, ஒரு சில பேர் வைக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதில் வந்து இவங்க எல்லாருக்கும் மூத்தவர் இருக்கார். யார்? குபேரனும் பெருமாளும் இருக்கிறாரு. நம்ம இங்கே படைக்கிற படைப்புக்கும் அவங்களுக்கு கொடுக்குற ஆகாரமும் வேற வேற. அதனால் நம்மளுக்கு அதான் இந்த கவுச்சின்றதுனால நம்ம அந்த கோலுலாம் நான் வச்சது இல்லை.
ம்
ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறதே வந்து அம்மா அம்மாவுடைய பேரே வந்து காளி தான். அப்படின்னும் போது ஒரு நாளைக்கு அவளுக்கு தயிர் சோறு வச்சாலோ இல்லை சரி, பால் சோறு வச்சாலும் சரி, பன்னீர் சோறு வச்சாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு கவுச்சி இல்லாத பொருள் வச்சாலும் அவங்க வந்து அதை தொட மாட்டாங்க. கவுச்சோடு வச்சா கண்டிப்பாக அம்மா வந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தெய்வத்தை நான் வச்சுன்னு இருக்கிறேன். அதனால் அந்த கொலுவோடைய விஷயங்கள் எனக்கு தெரியாது.
ம். உங்க சமுதாயத்துல வேற எல்லாம் பண்றவங்களா அது கரெக்டா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவாங்க. அது பண்ணி தான் ஆகணும்.
ம் ம் ம்
என்னை திட்டின்னு தான் இருக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணு, இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை சொல்லின்னு தான் இருக்கிறாங்க.
ம்.
நான் எப்படின்னு எனக்கு சரியாக புரியல. நான் எங்கள் எங்களுக்கு எனக்கு மூத்த திருநங்கை இருக்கிறாங்க, எனக்கு அக்காங்கெல்லாம் இருக்காங்க ஒரு ரெண்டு பேர். அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கின்னு அதுக்கப்புறமா தான் அந்த பூஜை புரஸ்காரம் இறங்கி
மத்தவங்க எல்லாம் எப்படிமா பண்ணுவாங்க?
எல்லாருமே எல்லாம் எல்லாமே பண்ணுவாங்க. ஏ டு செட்டு அனைத்துமே இருக்கும். யாகம் நடத்துகிற விநாயகர், அந்த யாகம் நடத்துகிற அந்த ஐயர் இருக்கார் பார், ஐயர் பொம்மை கூட அதில் இருக்கும்.
ம். இப்போ ஒரு சில வயசானவங்க எல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இது வந்து நான் சின்ன பிள்ளையில இருந்த பொம்மை, எங்க எங்க வாழையடி வாழை எங்க தாத்தா பாட்டி வச்சிருந்த பொம்மையை வந்து நாங்க எங்க குடும்பத்துக்கு கொடுத்துட்டு போவோம், அவங்க அப்படி வைப்பாங்க, அப்படி வந்து அந்த மாதிரி வச்சா வந்து அந்த வீடு வந்து நல்ல செல்வ செழிப்பா இருக்கும்ன்றாங்களே, ஏமா அப்படி?
அது வந்து க இப்போ அந்த விஷயம் பார்க்கும்போது பாரம்பரியமாக இப்போ எனக்குன்னு குலதெய்வம் யார்? அங்காளம்மா. இந்த அங்காளம்மா வந்து என் முடியல தான் இப்போ வந்தால் நான் அங்காளியை கும்பிட்றேன் அப்படி இல்லை. எங்கள் அம்மா ஓடி அவங்க அம்மா அவங்க அம்மா எங்கள் அதான் எங்கள் பாட்டை பூட்டை அவங்க காலத்துலேருந்து அங்காளம்மா எங்களுக்கு வந்து தலைமுறை தலைமுறையாக வருங்க, பாரம்பரியமாக வருங்க. இன்னைக்கு அதான் இப்போ சாமி ஆடுறவங்களெல்லாம் பார்த்தாக்கா இவங்க மரல் ஆடுறாங்க அப்படின்னு வரும். எங்களுக்கெல்லாம் பேர் என்ன பேருனா பழைய மரல். பழைய மரல்னா ஆதியில் வந்துங்க. அதனால தான் இன்றைக்கி எல்லாரும் சாமி ஆடுறவங்க எல்லாருமே நான் அங்காளி வந்துக்கிறேன், அங்காளம்மா வந்துக்கிறேன், நான் அங்காளம்மா வந்துக்கிறேன் தான் எல்லாருமே கேட்டிருப்பாங்க. ஆனால் எங்கள் மேலே சாமி வந்தாக்கா நான் பூங்காவனத்தா வந்துக்கிறேன் தான் சொல்லுவாங்க. ஏன்னா தட்சன் மகள் தாட்சாயணி, அம்மா தாட்சாயணி தான் முதல் பேர். ரெண்டாவது பேர் தான் பூங்காவனத்தா, அம்மா மாரியாத்தாளா ஆனது. மூணாவது பேர் தான் அங்காளின்னு வந்தா. ஏன் அங்காளின்னு வந்தானா அவள் சுடுகாட்டில் உக்காந்தா, அதனால் அவளுக்கு அங்காளி காளின்னு வரணும்னு அங்காளின்னு அந்த பேரை மாற்றிக்கிறாங்க. சரியா? இங்கே நம்ம மேலே வர்றது வந்து ரெண்டாவது இடம் பூங்காவனத்தா, பழைய மருள். இன்னைக்கு நேற்று சாமி இல்லை, இது காலங்காலமாக பாரம்பரியமாக எங்கள் எங்கள் ஆயாவுடைய அம்மா, அவங்க ஆயாவுடைய அவங்க அம்மா, அந்த மாதிரி பாரம்பரியமாக மசானா கொள்ளை எடுக்கிற குடும்பம் நம்ம குடும்பம்.
ஆனா உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, நீங்களும் வந்து இந்த மாதிரிலாம் கொலுவெல்லாம் வைக்கணும், அந்த சாங்கியம் பண்ணணும், வரக்கூடிய ஆட்களுக்கு
கண்டிப்பாக வைக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆசையாக இருக்குது. நான் அது ரெண்டு ஆமாம் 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 ஆமாம்.
மாமிசம் வைக்கிறதுனால அந்த அசைவத்தினால யோசிக்கிறீங்க.
இப்போ நான் ரெண்டு மூணு ஐயருங்கிட்ட கேட்டிருக்கிறேன். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஏம்மா எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் கொடுங்க, நான் மொதல் வந்து பார்க்குறேன், பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம என்னன்றது நான் பூஜை புனஸ்காரத்துக்கு தேவையான சாமான் நான் சொல்கிறேன், நீங்கள் பண்ணுங்கம்மா நல்லது தான் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. நடந்தால் நல்லது. வர்ற மக்களை நான் நல்லா இது வரைக்கும் யாருக்குமே வந்து எந்த தீங்கும் இல்லை. இதுக்கப்புறம் வர்றவங்களுக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லாத நல்ல மாதிரி எல்லாமே முடிச்சு கொடுக்கறதுக்கு அம்மாவோட அனுகிரகங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ நீங்க சீக்கிரம் நவராத்திரி வைக்கணும், நாங்களும் வந்து பிளவுஸ் பிட்லாம் வாங்கணும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நன்றிமா.
நன்றிப்பா, நன்றி.